வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கின்ற உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 3ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே இந்தியா, சீனா ஆகிய நாடுகள் இலங்கைக்கு பின்புறமாக இருந்து பல உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவர்களுடைய உதவிகள் தவிர்க்க முடியாத உதவிகளாக இருந்தாலும் அவர்களுடைய அரசியல் ரீதியிலான சில அழுத்தங்கள் இலங்கைக்கு சில நேரங்களிலே பிரச்சனையாக அமைவது வழமை. அந்த வகையிலே இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க தற்போது சீனா பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அதன் போது இருக்கக்கூடிய விடயங்கள், அங்கே நடைபெறப் போகின்ற விடயங்கள் என பல விடயங்கள் திட்டமிடப்படுகின்றன. இந்தியா மிக பெரும் வரவேற்பை அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வழங்கியிருந்தது, பல கௌரவங்களை வழங்கியிருந்தது, பல தலைவர்கள் அவர்களை சென்று சந்தித்திருந்தார்கள். இதுவரை இல்லாத அல்லது இதுவரை எந்த ஜனாதிபதிக்கும் கிடைக்காத ஒரு வரவேற்பு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு இந்தியா வழங்கியிருந்தது. இப்பொழுது சீனா பயணம் மேற்கொள்கின்ற போது சீனா தன்னுடைய பங்குக்கு சில விடயங்களை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அதற்காக சீனாவினுடைய ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார், அனுர முன்வைக்கின்ற ஒரு திட்டத்தை நான் முழுமையாக செய்து முடித்து தருவேன் என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்கள், சிறையில் இருக்கக்கூடியவர்களுக்கான வாக்குரிமைகள் சில நேரங்களிலே மறக்கப்படுவது பார்க்க முடிகிறது. அதிலே பல விடயங்கள் உள்ளடங்கி இருக்கின்றன. அதனால் அந்த வாக்குரிமை சரியாக கொடுக்கப்படும் பட்சத்திலே சில ஊழல்கள் தடுத்துவிட முடியும் அல்லது களவான முறையிலே சில வாக்குகள் திருடுகின்ற விடயங்களை தவிர்த்து விட முடியும். எனவே அவை குறித்து இப்பொழுது உறுதியான முடிவுகள் எடுக்கும்படி ஜனாதிபதி பணித்திருக்கின்ற விடயங்களும் பார்க்க முடிகிறது. கடந்த காலங்களிலே இனிவரும் நாட்கள் தீர்க்கமானவை, முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டியதாக இருக்கும் என வந்திருக்கக்கூடிய ஜனாதிபதிகள், அண்மையாக இருந்திருக்கக்கூடிய ஜனாதிபதிகள், குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் அடிக்கடி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களாக அவை அமைய பெற்றிருந்தன. ஆனால் இப்பொழுது பார்க்க முடிகிறது, இப்போது இருக்கின்ற அரசாங்கம், குறிப்பாக அதிலே இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர் விஜித ஹேரத் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். இக்கட்டான நிலையிலே பொருளாதாரம் கடினமான முடிவுகளை எடுக்க நேரிடும் என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமும் இதுவரை சொல்லப்படாத புதிய அரசாங்கத்தினுடைய ஒரு கூற்றாக இருக்கிறது. எனவே மக்கள் இது குறித்து அவதானமாகவும் இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அதே நேரத்திலே உதயன் பத்திரிகையை பார்க்கும் இடத்தில் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற தலைப்பு செய்தியோடு பத்திரிகைக்குள் நுழையலாம்.
வன்னியில் நிலவும் ஆசிரிய வெற்றிடங்களுக்கு 3 மாதங்களில் தீர்வு என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இந்த விடயங்களை தெரியப்படுத்தியிருக்கிறார். முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் மன்னார் மாவட்டங்களிலே நிலவுகின்ற ஆசிரிய வெற்றிடங்களுக்கு வரும் 3 மாதங்களில் தீர்வு வழங்கப்படும் என்று வடக்கு மாகாண பிரதம செயலாளர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே யாழ்ப்பாணத்தில் டெங்கு தீவிரம் என்கிற விடயம் குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே படைத்தளம் சீரமைக்க இந்தியாவால் நிதி உதவி என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே நெல்லுக்கு விரைவிலே உத்தரவாதம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இவை முக்கியமான விடயங்களாக பார்க்கப்படுகிறது. அவற்றை நாங்கள் விரிவாக உட்பக்க செய்தி பார்க்கின்ற போது பார்த்துவிட முடியும். அதே நேரத்தில் 2 வருடங்களின் முன் இறந்தவருடைய சடலம் இன்று தோண்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. வழக்கில் தொடர்புடையவர் என்பதால் நீதிமன்றம் இந்த உத்தரவை வழங்கியிருக்கிறது. 2 வருடங்களுக்கு முன்னர் உயிரிழந்தவரின் சடலத்தை மீள தோண்டி எடுத்து உடற்கூற்று பரிசோதனையை நடத்துமாறு மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. ஜேசுதாசன் ரஞ்சித் குமார், அவருக்கு வயது 40. மேற்படி நபர் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் மன்னார் இலுப்பக்கடவை பகுதியில் இடம்பெற்ற விபத்திலே காயமடைந்திருக்கிறார். இதன் பின்னர் அவர் நவாலி பகுதியில் வசித்து வந்திருக்கக்கூடிய நிலையிலே அவர் உயிரிழந்திருக்கிறார். இப்பொழுது அவருடைய உடல் தோண்டி எடுக்கப்பட்டு யாழ் போதனா மருத்துவமனையிலே அவர் சிகிச்சை பெற்று வந்து பின்னர் 2 வருடங்களின் முன்னர் அவர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் அவரது உடல் தோண்டி எடுக்கப்பட்டு விபத்துக்குள்ளான அவருடைய வழக்கு மன்னார் நீதிமன்றத்திலே நிலுவையில் இருந்திருக்கிறது. அந்த நிலுவையில் உள்ள போது அந்த வழக்கோடு தொடர்புடையவர் உயிரிழந்ததை நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்ற பின்னர் சடலத்தை அடக்கம் செய்ய வேண்டும். ஆனால் வழக்கு இறுதியாக அழைக்கப்படும் வரை அவர் உயிரிழந்த விடயம் மன்னார் மாவட்ட நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்படவில்லை. இந்த தவணையின் போதே வழக்குடன் தொடர்புடையவர் உயிரிழந்து விட்டார் என்ற விடயம் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. எனவே உரிய நீதிமன்ற நடவடிக்கைகளை பின்பற்றாததை தொடர்ந்து சடலத்தை புதைத்த இடம் மல்லாகம் நீதிமன்றத்தின் நியாய ஆதிக்க எல்லைக்குள் உட்பட்டது என்பதால் மல்லாகம் நீதிமன்றத்துக்கு அறிவித்தல் வழங்கப்பட்டது. இதை அடுத்தே மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கிறது. அந்த நபருடைய சடலம் இன்று தோண்டி எடுக்கப்பட்டு உடற்கூட்டு பரிசோதனைக்காக யாழ் போதனா மருத்துவமனைக்கு அனுப்பப்பட உள்ளது. மல்லாகம் நீதிமன்ற நீதவான், சட்ட மருத்துவ அதிகாரி, தடவியல் போலீசார் உட்பட அவர்களுடைய முன்னிலையிலே இன்று இந்த சடலம் தோண்டப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. எனவே அந்த ஒரு வழக்கு எவ்வாறு உண்மையான முறையிலே முடிவுறுத்தப்படுகிறது என்கின்ற விடயங்கள் இப்படி பார்க்க முடியும். இதே நேரத்திலே பல வழக்குகள் நிலுவையில் இருக்கின்ற விடயங்களும் பல விமர்சனங்களை ஏற்படுத்துகிறது. எனவே இவ்வாறு உண்மையான முறையில் ஒவ்வொரு வழக்கையும் சிரத்தையோடு பார்த்து அதனை முடிவுக்கு கொண்டு வருவது சிறந்தது. இந்த இன்றைய பத்திரிகைகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஏனைய செய்திகளிலே எலி காய்ச்சலால் இருவர் உயிரிழப்பு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது.
இரண்டு இளைஞர்களின் உயிரை காவு கொண்டது பாலம், புளியம்பொக்கனையில் துயரம். அதாவது பாலம் புனரமைக்கப்பட்டு கொண்டிருந்திருக்கிறது. அந்த புனரமைக்கப்பட்ட பாலத்துக்குள் தவறுதலாக இரவு வழியிலே சென்ற போது அவர்கள் தவறி வீழ்ந்திருக்கலாம் என்கின்ற ஒரு ஐயமும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இவ்வாறு எது எவ்வாறாக இருப்பினும் இரண்டு இளைஞர்களுடைய உயிர்கள் இப்பொழுது பறி போயிருக்கிறது என்பதே இப்பொழுது உண்மையான விடயமாக இருக்கிறது. திருகோணமலை இக்பால் நகர் பகுதியைச் சேர்ந்த அண்டன் சாந்தன் வயது 23, அவருக்கு சசிதரன் சிம்புரதன் வயது 21 ஆகிய இளைஞர்கள் இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார்கள். பாலத்தின் வழியாக பயணித்த பொதுமக்கள் துர்நாற்றம் வீசியதை தொடர்ந்து பாலத்துக்குள்ளே பார்த்தபோது சடலங்கள் இருப்பது அவதானிக்கப்பட்டு போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து இரண்டு சடலங்களும் மீட்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இரண்டு இளைஞர்களை காணவில்லை என்று அவர்களின் உறவுகளால் 2 நாட்களுக்கு முன்னர் திருகோணமலை போலீசாரிடம் முறைப்பாடு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இளைஞர்கள் இருவரும் 2 தினங்களுக்கு முன்னர் உயிரிழந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. பரந்தன் பகுதியிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து பாலத்துக்குள் விழுந்ததாலேயே இந்த இறப்பு சம்பவித்துள்ளது என்று முதற்கட்ட விசாரணையின் அடிப்படையிலே போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். சடலங்கள் உடற்கூட்டு பரிசோதனைக்காக கிளிநொச்சி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். அத்துடன் சம்பவ இடத்திலிருந்து 71,100 ரூபாய் பணத்தையும் மீட்டிருப்பதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே ஆசிரியர் வெற்றிடங்கள் வன்னியில் அதிஉச்சம் ஒருங்கிணைப்பு கூட்டத்திலே ரவிகரன் எம்பி காட்டம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கிணற்றிலிருந்து சடலம் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு துயர செய்தி பார்க்க முடிகிறது. அரசு அதிகாரிகள் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டு, போலீசாரிடம் முறைப்பாடு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வவுனியாவில் கத்தி குத்து ஒருவருக்கு படுகாயம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ் நகர பகுதியிலே புத்தாண்டின் போது அடாவடியில் ஈடுபட்ட வன்முறை குழு கைதாகி இருக்கிறது. யாழ் நகர பகுதியிலே புத்தாண்டு தினத்தன்று அடாவடித்தனத்தில் ஈடுபட்ட வன்முறை குழு கைது செய்யப்பட்டிருக்கிறது. அந்த குழுவிடம் இருந்து 2 ஓட்டோக்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. புத்தாண்டு தினத்தன்று அதிகாலை வேளை இந்த குழு இந்த இளைஞர்கள் தாக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயமாக அந்த செய்தி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிலே சம்பந்தப்பட்ட இருவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே யாழ்ப்பாணத்திலே காற்று மாசு கட்டுக்குள் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருந்தது. அண்மையிலே மிக மோசமான நிலையில் இந்த காற்றினுடைய தரம் இருந்திருக்கிறது. இப்பொழுது அது கட்டுப்பாட்டுக்குள் என சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே கிளிநொச்சி விபத்து படுகாயமடைந்த பெண் நேற்று உயிரிழப்பு என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. எல்லோரையுமே சோகத்தில் ஆழ்த்திய ஒரு செய்தி. கிறிஸ்துமஸ் தினத்தன்று அந்த விபத்து ஏற்பட்டிருந்தது. மது போதையிலே சாரதியம் என்கின்ற குற்றச்சாட்டு அங்கே சொல்லப்பட்டிருந்தது. அதன் காரணமாக டிப்பரோடு மோதி ஒரு 2 வயது குழந்தை உயிரிழந்திருக்கக்கூடிய விடயத்தை நாங்கள் பத்திரிகை செய்திகளிலே பார்த்திருந்தோம். அந்த குழந்தையினுடைய பெற்றோர் மற்றும் சகோதரி காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட விடயம் யாவரும் அறிந்த விடயம். அதிலே குறித்த தாய் இப்பொழுது உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தியை இன்றைய தினம் பார்க்க முடிகிறது. இனிமேல் ஜனாதிபதி பிரதமருக்கே STF பாதுகாப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே ஜனாதிபதிக்கும் பிரதமருக்கும் மட்டுமே இனிவரும் நாட்களிலே விசேட அதிரடி பாதுகாப்பு வழங்கப்படும் என்று பாதுகாப்பு தரப்புகள் தெரிவிப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே இருக்கக்கூடிய விடயங்களில் முச்சந்தி முல்லையினுடைய பகுதியும் மிக முக்கியமானது. அவருடைய கருத்தை பார்க்கலாம். இதுக்காவது சொன்ன காலத்துக்குள் தீர்வு தருவினமோ இல்லாட்டி இழுத்தடிக்கத்தான் 3 மாத அவகாசமோ என அவர் சொல்லியிருக்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயம் தொடர்பான செய்திகளும் இன்றைய தினம் முன்பக்கங்களிலே பதிவாகி இருக்கிறது. அரசு அதிகாரிகள் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள், போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகள் அமைய பெற்றிருக்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது இக்கட்டான நிலையிலே பொருளாதாரம், கடினமான முடிவுகளை எடுக்க நேரிடும், அமைச்சர் விஜித ஹேரத் எச்சரிக்கை என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. இலங்கையின் பொருளாதாரம் இக்கட்டான நிலையிலே உள்ளது. இதன் காரணமாக எதிர்வரும் நாட்களிலே கடினமான முடிவுகளை எடுக்க நேரிடும் என்று அமைச்சர் விஜித ஹேரத் எச்சரித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. எனவே சிறு சிறு விடயங்களிலே எங்களுடைய பொருளாதார நலன் கருதி ஒவ்வொருவரும் செயல்படும் பட்சத்திலேயே ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண முடியும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அரிசி விடயத்திலே இந்த விடயம் தெளிவாக பேசப்பட்டிருந்தது. அரிசி விற்பனையிலே சில பெறுமதிகள் நிர்ணயிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. அந்த பெறுமதிக்குள்ளே அதற்கு பயன்படுத்துகின்ற ஷாப்பிங் பேக்குக்கும் சேர்த்து விலை போட வேண்டியதாக இருக்கிறது என்கின்ற விடயங்கள் சொல்லப்படுகிறது. மக்கள் பொறுப்போடு பைகளை கொண்டு வருவதில்லை என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. எனவே பயன்படுத்தக்கூடாது என சொல்லப்பட்ட விடயம் இந்த ஷாப்பிங் பேக் என்று சொல்லப்படுகின்ற விடயம். இதனை பயன்படுத்துவதற்காக 5 ரூபாய் அறவிட வேண்டியதாக இருக்கிறது அல்லது அதிகரிக்க வேண்டியதாக இருக்கிறது என சொல்லப்படுகிறது. எனவே ஒவ்வொருவரும் அதிலே பொறுப்பான விதத்திலே நடந்து கொள்ள முடியும். வீட்டிலிருந்து கொண்டு செல்லும் பட்சத்திலே அந்த விலையை குறைக்க முடியும் என சொல்லப்படுகிறது. இவ்வாறு ஒவ்வொரு ஒரு விடயத்திலிருந்தும் சிறு சிறு பணங்கள் தேவையற்ற விதத்திலே அறவிட வேண்டியதாக இருக்கிறது. மக்கள் தேவையற்ற வளங்களை வீணடிப்பதாக குற்றம் சாட்டப்படுகிறது. எனவே இது குறித்து மக்கள் அவதானமாக இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். உள்ளூராட்சி தேர்தல் திருத்தச் சட்டம் 2 வாரத்திலே சபையில் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி சபை தேர்தல் திருத்தச் சட்டங்கள் இன்னும் 2 வாரங்களிலே பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்க இருக்கக்கூடிய விடயங்கள் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. கிளிநொச்சி புளியம்பொக்கனை பாலத்தடியிலே 2 சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கிற விடயம், புனரமைக்கப்படாத பாலத்தால் விபத்து என்ற சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே அந்த இடத்திலே பாலம் புனரமைக்கப்படுவதாக இரவு நேரத்திலே பயணிக்கக்கூடியவர்களுக்கு தெரியாது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருந்தது. எனவே இவ்வாறு புனரமைக்கப்படுகின்ற இடங்கள், பாலங்கள் புனரமைக்கப்படுகின்ற போது அந்த இடங்களிலே எச்சரிக்கை வளையங்கள் இடப்பட வேண்டும் என்பது ஒரு கட்டாயமான ஒரு விடயம்.
வேறும் செய்திகளிலே அனுராதபுரத்திலே கணவனால் 8 மாத கர்ப்பிணி அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய துயர செய்தி பார்க்க முடிகிறது. அல்வாயிலே இளைஞர்களுடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களும் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. சாவகச்சேரி கிராம்புவில் கிணற்றிலிருந்து சடலம் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வவுனியா பொருளாதார மத்திய நிலையம் தனிப்பட்ட நலனால் திறக்க முடியாதுள்ளது. பிரதி அமைச்சர் உபாலி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது தனிப்பட்ட நலனை முன்னிறுத்தியமையால் வவுனியா பொருளாதார மத்திய நிலையத்தினை திறக்க முடியாமல் உள்ளதாக வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்க தெரிவித்திருக்கிறார். நேற்று மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்திலேயே பொருளாதார மத்திய நிலையம் தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. யாழ் நீதிமன்றம் முன்னால் சாட்சியை வெட்ட முயன்ற சந்தேக நபர் கைது என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. திரைப்பட பாணியிலே இவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் உள்ள வழக்கொன்றுக்கு சாட்சிக்காக வந்த நபரை வாளால் வெட்ட முயற்சித்த பிரதான சந்தேக நபர் ஒருவர் நேற்று வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. யாழில் விபத்து தொடர்பான வழக்கு சடலத்தை தோண்டுமாறு நீதிமன்றம் உத்தரவு என்கின்ற விடயங்கள் ஏற்கனவே நாங்கள் விரிவாக பார்த்த விடயங்கள். அதே நேரத்திலே பளையிலே கஞ்சாவுடன் இருவர் கைது என்கின்ற செய்திகள், சுகாதாரத்துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது புலம்பெயர் தொழிலாளர்கள் சிறை கைதிகள் வாக்குரிமையை உறுதி செய்யுங்கள், தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஜனாதிபதியிடம் கோரிக்கை என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. புலம்பெயர் தொழிலாளர்கள் மற்றும் சிறை கைதிகள் ஆகியோருக்கு வாக்குரிமையை உறுதி செய்யும்படி கோரிக்கை விடுத்து ஜனாதிபதி அனுர திசாநாயக்கவுக்கு எழுத்து மூலமான கடிதம் ஒன்று அனுப்பப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே பளை தம்பகாமத்திலே 25 கிலோ கஞ்சா மீட்கப்பட்டிருக்கிறது. கிணற்றிலிருந்து நாங்கள் ஏற்கனவே பார்த்த விடயங்கள், அதாவது கிணற்றிலிருந்து சடலம் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தினக்குரல் பத்திரிகையிலும் தரப்பட்டிருக்கிறது. வாய் தர்க்கம் முற்றியதால் கத்தி கூத்து ஒருவர் காயம். புத்தாண்டு தினத்தில் இடம்பெற்ற கத்தி கூத்து சம்பவத்திலே ஒருவர் படுகாயமடைந்த நிலையிலே வவுனியா மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகளிலே பார்க்க முடிகிறது. சமூக ஊடகங்களிலே அவதூறு பிரச்சாரம் குறித்த விடயங்கள் தொடர்பாக போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண அபிவிருத்தி குழு கூட்டத்தை தொடர்ந்து நகர அபிவிருத்தி அதிகார சபை தொடர்பாக சமூக வலைதளங்களிலே விஷம பிரச்சாரம் மேற்கொண்டதாக கூறி அதிகார சபையின் உதவி பணிப்பாளர் போலீசாரிடம் முறைப்பாடு செய்திருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. கட்டி முடிக்கப்படாத பாலத்தின் கீழிருந்து 2 சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. விபத்து என சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. பரந்தன் முல்லைத்தீவு வீதியிலே புளியம்பொக்கனை 10ஆம் கட்டை பாலத்தின் கீழிருந்து 2 இளைஞர்களுடைய சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் இன்றைய தினக்குரல் பத்திரிகையிலும் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே tamil அரசியல் கைதிகளுடைய விடுதலை கோரி பொதுமக்களின் கையொப்பத்துடன் ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட உள்ள மகஜர்கள் தொடர்பான விடயங்களும் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. யாழ் காரைநகர் படகு கட்டுமான தளத்தை புனரமைக்க 290 மில்லியன் உதவி வழங்குகிறது இந்தியா என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது.
இந்தியா மற்றும் சீனா போட்டி போட்டு இலங்கைக்கு உதவுகின்ற நிலையிலே இந்த விடயத்தை சரியான முறையிலே பயன்படுத்துவது இலங்கைக்கு சிறந்ததாக அமையும். தினக்குரல் பத்திரிகையின் உட்பக்க செய்திகளிலே நேபாள பிரதமரை சந்தித்த ரணில் விக்ரமசிங்க, நேபாள பிரதமர் KB Sharma ஒலி மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இடையே சந்திப்பு இடம்பெற்றிருக்கக்கூடிய விடயங்களும் குறிப்பிடப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மக்களுக்கு இலகுவான சேவையை அரசு உத்தியோகத்தர்கள் வழங்கிவிட வேண்டும் பருத்தித்துறை பிரதேச செயலகர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் நாவலர் ஆசிரம மண்டபம் தொடர்பான விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அங்கே இடம்பெற்றிருக்கக்கூடிய திருவாசக முற்றோதல் தொடர்பான செய்திகள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பல்வேறு முக்கிய செய்திகளை இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. மக்களுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையை வழங்குவதே சுகாதார அமைச்சின் கடமை என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். சுகாதார அமைச்சராக கடந்த காலங்களிலே இருந்திருக்கக்கூடியவர் செய்திருக்கக்கூடிய அதி உச்ச ஊழல் தொடர்பாக நாங்கள் கடந்த காலங்களிலே பார்த்திருக்கின்றோம். தற்போதைய சுகாதார அமைச்சர் இவ்வாறான ஒரு எண்ணத்தோடு இருப்பதை வாழ்த்தக்கூடிய விடயமாக அமைந்திருக்கிறது. தரமற்ற கண் மருந்துகளை கொள்வனவு செய்து பலருடைய பார்வைகள் கடந்த காலங்களிலே இல்லாமல் ஆக்கப்பட்டிருந்தது. சில போலியான மருந்துகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டு அந்த மருந்துகள் மூலமாக உயிரிழப்புகள் பதிவாகி இருந்தது. அதிகளவான மருந்துகளை வெளியிலிருந்து பெற வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டு நோயாளர்கள் துன்பத்தை சந்தித்த விடயங்கள் நாங்கள் மறக்க முடியாதவை. இப்பொழுது இருக்கக்கூடிய சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ மக்களுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையை வழங்க வேண்டும் என்பதே அமைச்சனுடைய கடமை என்பதை சொல்லி இருக்கிறார். எனவே அந்த விடயங்களும் ஒரு சிறந்த விடயங்களாக பார்க்கப்படுகிறது. புத்தாண்டில் பாட்சோறு சமைக்க அரசியல் அரிசியற்ற சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதுவே அனுர அரசின் சாதனை என்ன கஜந்த எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. மக்கள் நிவாரணங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற போது அமைச்சர்களும் எம்பிக்களும் தமக்கான தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக முரண்பட்டு கொண்டிருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜந்த கருணாதிலக குற்றம் சாட்டியிருக்கிறார். மக்கள் அவர்களுக்கு எதிர்க்கட்சி என்கின்ற ஒரு அந்தஸ்தை வழங்கியிருக்கிறார்கள். இனிவரும் நாட்களிலே அவற்றை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக அவர்களுடைய தலைமை தொடர்பான பிற முரண்பாடு இன்னமும் முடிந்த பாடில்லை. அதே போல கட்சிக்குள்ளே நாம் ஐக்கிய தேசிய கட்சியில் இருக்க போறோமா, ஐக்கிய மக்கள் சக்தியிலே தொடர்ந்து இருக்க போகிறோமா என்கின்ற விடயங்கள் அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு பெருங்குழப்பமாக இருக்கிறது. இந்த நிலையிலே இவ்வாறான ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைத்திருக்கிறார். கட்டுப்பாட்டு விலையினால் கொழும்பிலிருந்து எடுத்து வரப்படும் அரிசிக்கு சிக்கல் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே போல தொடர்ச்சியாக நாங்கள் ஈழநாடு பத்திரிகையை பார்க்கும் இடத்தை தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது அனுர முன்வைக்கும் ஒரு திட்டத்தை முழுமையாக முடிக்க சீனா தயார், சீனாவினுடைய ஜனாதிபதியிடமிருந்து இந்த உறுதி வழங்கப்பட்டிருக்கிறது.
சுகாதாரத்துறைக்கு இந்த முறை பட்ஜெட்டிலே அதிக நிதி ஒதுக்கீடு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சுகாதாரத்துறைக்கு இம்முறை வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு அதிக தொகை ஒதுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். எனவே இதுவரை இராணுவத்துக்காகவும் நாட்டின் பாதுகாப்புக்காகவும் ஒதுக்கப்பட்டு அதிக பணம் ஒதுக்கப்படுவது வழமை. இந்த தடவை சுகாதாரத்துறைக்கு ஒதுக்கப்படுவதானது மக்கள் முழுமையாக இலவச மருத்துவம் என்கின்ற விடயத்தை அனுபவிக்க கூடியதாக அமையும் என்கின்ற நம்பிக்கை இப்பொழுது உருவாகி இருக்கிறது. இதுவரை இலவச வைத்தியம் என்கின்ற பேரிலே அதிகளவான தனியார் மருத்துவமனைகள் முளைத்து செல்வதையும் வெளியிலே, அதாவது வைத்தியசாலைக்கு வெளியிலே பணம் கொடுத்து மருந்துகளை வாங்க வேண்டிய நிலையிலே நோயாளர்கள் இருந்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு இந்த செய்தி ஒரு நல்ல செய்தியாக அமையும். அதே நேரத்திலே பாடசாலை உபகரணங்களுடைய விலை 20% குறைப்பு, இலவச கல்வி என்கின்ற பேரிலே நாங்கள் கல்வி கற்றுக்கொண்டிருந்தாலும் பல விடயங்களுக்காக கல்விக்கு பணம் செலவிட வேண்டியதாக இருக்கிறது. இதிலே பாடசாலை உபகரணங்களுடைய விலைகளும் பெரும் பங்கை வகித்திருக்கிறது. இப்பொழுது 20% குறைக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயமும் வரவேற்கத்தக்க விடயம். அதே நேரத்திலே நெருக்கடியான நிலையிலே பொருளாதாரம் இக்கட்டான முடிவுகளை எடுக்க வேண்டி வரும் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்றைய ஈழநாடு பத்திரிகையிலும் பதிவாகி இருக்கிறது. அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுங்கள், மெல்லாவியிலே கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது. அரிசிக்கான தட்டுப்பாடு 7ஆம் தேதியுடன் நீங்கும் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. கடற்படையினர் மீது இந்திய மீனவர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரம் பருத்தித்துறை நீதிமன்றம் உத்தரவு என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. வன்னி ஆசிரியர் வெற்றிட பிரச்சினைக்கு 3 மாதங்களில் தீர்வு வழங்கப்படும் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. காரைநகர் படகு கட்டுமான தளத்தை புனரமைக்க இந்திய அரசு உதவி என்கின்ற விடயங்களும் இன்றைய ஈழநாடு பத்திரிகையில் முன்பக்கத்தில் பதிவான விடயங்கள். உட்பக்க செய்திகளிலே சின்னத்தை மாற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி தொடரும் தோல்விகளை அடுத்து இந்த விடயங்கள் செய்யப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தொலைபேசி சின்னத்துக்கு மாற்று சின்னம் ஒன்றை பயன்படுத்தும் தொடர்பிலே இப்பொழுது பலர் இதற்கு வலியுறுத்தி வருவதாக சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தொலைபேசி சின்னமாக இருக்கட்டும், பெரமுனவனுடைய பொதுஜன பெரமுனுடைய மொட்டு சின்னமாக இருக்கட்டும், இந்த சின்னங்களை மாற்றுவதோடு மாத்திரமல்லாமல் அரசியல்வாதிகள் தங்களுடைய சிந்தனைகளையும் மாற்றும் இடத்திலேயே மக்கள் அவர்களுக்கு வாக்களிப்பார்கள் என்பதே நிதர்சனம். எனவே இன்றைய பத்திரிகைகளோடு நாங்கள் முடிவுக்கு வருகின்றோம். இன்றைய பத்திரிகை செய்திகளை தொகுத்து வழங்கிய நான் ஹோஸ்டோ, என்னோட கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் திங்கட்கிழமை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.